அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். புகழும் புகழ்ச்சியும் ஏகவல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே. அவனை போற்றி புகழ்ந்தவனாக அறியப்பட வேண்டிய நபி தோழர்கள் மற்றும் தோழியர்கள் என்ற தலைப்பின் கீழ் இந்த ரமலானுடைய மாதத்தில் தொடர் உரையை நாம் காண கண்டுகொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய உரையிலே நாம் காண இருக்கக்கூடிய ஒரு மகத்தான நபி தோழர் தான் காப் இப்னு மாலிக் ரலி. இவர் அன்சாரி நபி தோழர். ஆரம்ப காலகட்டத்திலே இஸ்லாத்தை மூசபுனு உமைர் என்ற நபி தோழர் இந்த மார்க்கத்தை அறிந்து அவர் மதீனாவிலே பிரச்சாரம் செய்கின்றார்கள். அப்போது ஒரு கணிசமாக எழுபத்தி மூணு நபர்கள் இஸ்லாத்திலே இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அதில் ஒரு நபி தோழர் தான் இந்த காப் இப்னு மாலிக் ரலி. இவர் மதீனாவிலே ஒரு பெரிய அந்தஸ்தான நபி தோழர், முக்கியமான தலைவர் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபி தோழர். அல்லாஹ்வுடைய தூதரும் மற்ற நபி தோழர்களும் ஹிஜ்ரத் செய்து மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வருகிறார்கள். அந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய பேச்சுவார்த்தை நடைபெறுகின்றது. யார் இந்த முகம்மதுக்கு பாதுகாப்பு அளிப்பது? ஏனென்றால் எதிரினுடைய அச்சுறுத்தலின் காரணமாக அல்லாஹ் அவர்களை மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்ய சொல்கின்றான். அதன் அடிப்படையிலே அல்லாஹும் அவரை ஏற்றுக்கொண்ட மற்ற நபி தோழர்களும் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு தஞ்சம் புகுகிறார்கள். அப்படி அப்படி வந்த நபி தோழர்களுக்கும் அல்லாஹுடைய தூதருடைய உயிருக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்கின்றது. பலகட்ட பேச்சுவார்த்தை நடைபெறுகின்றது. முஹாஜிர்கள் எல்லாம் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரை நம்முடைய குழந்தைகளுக்கு மேலாக பார்க்க வேண்டும், நம்முடைய உயிருக்கு மேலாக நேசிக்க வேண்டும் என்று பலகட்ட பேச்சுவார்த்தை. அதில் இறுதியாக அப்பாஸ் ரலி ஒரு சிறந்த உரையை நிகழ்த்துகிறார்கள். நம்முடைய நபியை நம்முடைய உயிருக்கு மேலாக நாம் பாதுகாக்க வேண்டும். அப்படிப்பட்ட உரையை அப்பாஸ் ரலி அவர்கள் நிறுத்தி முடிக்கக்கூடிய அந்த சூழலிலே இந்த காப் இப்னு மாலிக் ரலி அவர்கள் எழுந்து ஒரு உரையை நிகழ்த்துகிறார்கள். அப்பாஸ் அவர்களே, நீங்கள் கூறியதை கூறிவிட்டீர்கள், போதும், உங்களுடைய பேச்சை நீங்கள் நிறுத்துங்கள். நீங்க சொல்றதை சொல்லிட்டீங்க, போதும். அல்லாஹ்வுடைய தூதரே, இப்ப நீங்க சொல்லுங்க, நீங்களும் இறைவனும் எங்கள் உயிரை கேட்டாலும் சரி, எங்களுடைய உடைமைகளை கேட்டாலும் சரி, நாங்கள் தருவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்று காப் இப்னு மாலிக் ரலி அவர்கள் அன்சாரி தோழருடைய ஒரு தலைவராக எந்திரிச்சு அங்க பெரிய உரை நிகழ்த்துகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நபி தோழர் தான் இந்த காப் இப்னு மாலிக். இவர் வாழ்க்கையிலே மிகச்சிறந்த படிப்பினை பாடமாக ஒரு செய்தி ஒன்று உள்ளது.
அந்த செய்தியை உள்வாங்கணும்னா, உள்ளத்திலே ஆழமாக பதிய வைத்தால் இனி நாம் ஒருபோதும் ஒரு காலமும் அப்படிப்பட்ட தவறுகளிலே நாம் ஈடுபட மாட்டோம். இந்த இஸ்லாத்தினுடைய மார்க்கத்தின் அடிப்படையிலே அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் ஒரு செய்தியை ஆழமாக கண்டிக்கின்றாங்க. எந்த செய்தி? பொய் உரைக்காதீர்கள், பொய் உங்களுடைய ஈமானை அழித்துவிடும், அது உங்களுடைய ஈமானை தின்றுவிடும், அது உங்களுடைய ஈமானை பலவீனமாக்கிவிடும். நாளை மறுமையிலே ஒரு மனிதனை நரகிற்கு தள்ளக்கூடிய ஒரு ஆயுதம் எது என்றால் அந்த மனிதன் சொல்கின்ற பொய் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த பொய்யை பற்றி இந்த மார்க்கம் வன்மையாக கண்டிக்கின்றது. அப்படி கஅப் இப்னு மாலிக் ரலி அவர்களுடைய வரலாற்றிலே அவர் பொய் கூறாமல் இருந்த ஒற்றை காரணத்திற்காக எந்த அளவிற்கு கண்ணியப்படுத்தப்பட்டார் என்று தெரியுமா? புகாரியில நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூன்றாவது ஹதீதாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. கஅப் இப்னு மாலிக் சொல்றாங்க, வல்லாஹி மா அன் அமல்லாஹ அலைய மின் நிஅமத்தின் ஃபஹத இது அதானி அகதமின் சிதுக்கின் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனக்கு இறைவன் தந்த அருள் கொடையிலே மிகச்சிறந்த அருள் கொடை எது தெரியுமா? உஹதுடைய போர்க்களத்திலே நான் கலந்து கொள்ளாமல் இருந்ததற்காக அல்லாஹுடைய தூதரிடத்திலே நான் பொய் உரைக்கவில்லை. அதன் காரணமாக அல்லாஹ் எனக்கு மாபெரும் அருள் செய்துள்ளான். அதுதான் நான் அடைந்த அருளிலேயே மிகச்சிறந்த அருள் என்று கஅப் இப்னு மாலிக் ரலி அவங்க அவருடைய பேர குழந்தையிடம் சொல்றாங்க. புகாரியில நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணாவது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப என்ன இவர் அந்த போர்க்களத்துக்கு போகாததற்காக என்ன பொய் உரைக்கவில்லை? அதுதான் இங்க நாம் இன்று பார்க்க வேண்டிய மிகச்சிறந்த ஒரு தலைப்பு. அதே புகாரியில நாலாயிரத்தி நானூத்தி பதினெட்டாவது ஹதீதாக மீ மிக நீண்ட நெடிய செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. கஅப் இப்னு மாலிக் அவர்கள் போர்க்களத்திற்கு அழைக்கிறாங்க அல்லாஹ்வுடைய தூதர். உஹதுடைய போர்க்களம். இந்த உஹதுடைய போர்க்களம் மற்ற போர்க்களத்தை மாதிரி கிடையாது. மிகவும் கஷ்டமான சூழலிலே எதிரிகளுடைய படை கை ஓங்கி இருக்கு. ரொம்ப பெரிய பிரம்மாண்டமான எதிரி படையை நம்ம எதிர்க்க போறோம். பொருளாதாரம் வசதி கிடையாது, ஆயுதம் சரிவர கிடையாது, அதே போன்று போருக்கு தேவையான உபகரணங்களும் சரிவர இல்லை. இப்படிப்பட்ட சூழலிலே போர் நடக்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் பொதுவாக ஒரு புனித போருக்கு சென்றால் பாசாங்கு காட்டிவிட்டு சென்றுவாங்க. போருக்கு போறதெல்லாம் தெரியாது, போறதும் தெரியாது வர்றதும் தெரியாது. அந்த மாதிரி சில நபி தோழர்களை அறிவிப்பு செய்வாங்க, வாங்க போவோம் வாங்க, போர்க்களத்தை முடித்து விட்டு வந்து விடுவார்கள். ஆனால் உஹதுடைய போர்க்களம் அப்படிப்பட்ட போர்க்களம் கிடையாது. நீண்ட நெடிய பயணம். இப்படிப்பட்ட பயணத்திற்கு போவதற்கு முன்பாக நபிகளார் அறிவிப்பு செய்கிறார்கள், உஹதுடைய போர்க்களத்திற்கு தயாராகுங்கள் என்று அறிவிப்பு வருகின்றது. இதை கஅப் இப்னு மாலிக் அவர்களும் கேட்கிறாங்க. அப்போ அனைத்து நபி தோழரும் போருக்கு தயாராகிறாங்க. கஅப் இப்னு மாலிக்கும் அந்த போர்க்களம் தயாராகக்கூடிய அந்த இடத்திற்கும் வருகிறார் போர் செல்வதற்காக.
அந்த தயார் நிலைக்கு இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு செல்கிறார்கள். ஆனால் கஅப் இப்னு மாலிக் எந்த ஒரு தயாரிப்பையும் செய்யல. போருக்கு தேவையான ஆயுதங்களை ரெடி பண்ணல, மற்ற உடைகள் உணவுகள் எதையும் சரி செய்யாம போயிடுறாங்க, நாளைக்கு பார்த்துக்குருவோம். இப்படியே கழிகின்றது. போருக்கு கிளம்பக்கூடிய நாளும் வந்து விடுகின்றது. கஅப் இப்னு மாலிக் நினைக்கிறாங்க, நம்ம கிளம்பிடுவோம், அல்லாஹ்வுடைய தூதர் முன்னாடி போட்டு பின்னாடி போயிருவோம் என்று. இப்படியே நாட்கள் கலர அல்லாஹ்வுடைய தூதர் போருக்கும் போய் முடித்து விடுகிறார்கள். எந்த சூழல் என்றால் கஅப் இப்னு மாலிக் அவங்க சொல்றாங்க, வல்லாஹி மா ரத்த அலைய சலாம், அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்கின்றேன், நான் உஹதுடைய போர்க்களத்தில் இருந்த என்னுடைய வசதி மற்ற எந்த போர்க்களத்திலையும் கிடையாது. ஏன்னா ரெண்டு ஒட்டகம் வச்சிருந்தேன், இருந்து நான் போர்க்களத்துல கலந்துக்கல. போர் முடிகின்றது. பல கஷ்டங்களுக்கு நிலையிலே போரில் இந்த இஸ்லாமிய மார்க்கம் வெற்றியடைந்து அல்லாஹ்வுடைய தூதர் மற்ற நபி தோழர்களோடு திரும்புகிறான். திரும்பி வந்தா கஅப் இப்னு மாலிக் அந்த வருவதற்கு முன்பாக அந்த ஊரை அப்படியே சுத்தி பார்க்கிறாங்க. மதீனாவில யார் யார் போருக்கு போகாம இருக்கிறாங்க. அப்படி பார்க்கக்கூடிய சூழலிலே அவர் பார்க்கிறார், அனைவரும் முனாஃபிக்குகள், நயவஞ்சகர்கள் மட்டும்தான் போருக்கு போகாம அப்படியே பாசாங்க செஞ்சுட்டு ஊர்லயே இருந்துடுறாங்க. அப்ப இவர்களை பார்த்து யார் உண்மையாளர்கள், உண்மையிலேயே போருக்கு போகாம நம்மை போன்ற யார் நபி தோழர்கள் இருக்கிறார்கள் என்றால் இரு நபி தோழர்கள் இருக்கிறாங்க. ஒன்னு முராரா இப்னு ரபியா, ஹிலால் இப்னு உமையா என்ற இரண்டு நபி தோழர்கள் மாத்திரம் இருக்கிறாங்க. மற்ற அனைவரும் முனாஃபிக்குகள். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் வருவதற்கு முன்பாக கஅப் இப்னு மாலிக் ஒரு ஆலோசனை செய்கிறார். தங்களுடைய குடும்பத்தாரிடம் செல்றாங்க. சென்று கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் போர் முடிஞ்சு வர்ற சூழல் சூழல் இருக்கிறது, அப்ப என்ன பண்றது அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த சூழலிலே போருடைய அந்த நேரத்திலும் ஒரு சம்பவம் நடக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, எங்க கஅப் இப்னு மாலிக்க போர்ல காணுமே, அவர் எங்க போனார் அப்படின்னு கேட்கல, அருகில் இருந்த நபி தோழர் சொல்றாரு, கஅப் இப்னு மாலிக்கா, அவருக்கு இருக்கிற அந்த இரண்டு ஆடைகளை போட்டுட்டு அவருக்கு ஊருக்குள்ள சுத்திட்டு திரிறதுக்கே அவர் நேரம் இல்லை, அவர் எப்படி போருக்கு வர போறாரு? உடனே அருகில் இருந்த முஆத் இப்னு ஜபல் ரலி வன்மையா கண்டிக்கிறாங்க, மூடு உன் வாயை, உன் பேச்சை நிப்பாட்டு. இப்படி கஅப் இப்னு மாலிக் அல்லாஹ்வுடைய தூதரே, இவர் கூறியது போல் கஅப் இப்னு மாலிக் ஒருபோதும் கிடையாது, அவரிடத்திலே நான் நன்மைகளை தவிர வேறு எதையும் நான் கண்டதில்லை. அப்படிப்பட்ட ஒரு நபி தோழர். பொதுவா அந்த உலகத்துல நம்ம ஒருத்தவனை பத்தி கேட்டோம்னா, ஒரு நபரை பற்றி கேட்டோம்னா எந்த அளவுக்கு குறை சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு குறைகளை கொட்டி தீர்த்து விடுவோம். ஆனா அங்க முஆத் இப்னு ஜபல் எப்படி சொல்றாங்க பாருங்க, அவரிடம் நான் நன்மைகளைத்தான் பார்த்திருக்கின்றேன், எந்த ஒரு தீமையான காரியம் நான் பார்த்ததில்லை, வேற ஏதாவது காரணம் இருக்கும் அல்லாஹ்வுடைய தூதரே. அல்லாஹ்வுடைய தூதரும் மதீனாவிற்கு திரும்பி விடுகிறார்கள். கஅப் இப்னு மாலிக்கும் ஆலோசனை கேட்கிறாங்க, தங்களுடைய குடும்பத்தாரிடம் ஆலோசனை கேட்கிறார்கள். அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரிடம் நீங்கள் ஏதாவது ஒரு பொய் சொல்லிருங்க, ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தப்பிச்சிருங்க, மற்ற இன்னொரு குலத்தாரிடம் செல்கிறார். அந்த குலத்தார்கிட்ட கேட்கிறாங்க, அவங்களும் ஒரு ஆலோசனை சொல்றாங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டு உங்களுக்கு மன்னிப்பு வரலாம். இப்படி ஆலோசனை கேட்டு இறுதியாக அல்லாஹ்வுடைய தூதரை சந்திக்கிறார்கள். கஅப் இப்னு மாலிக் அவர் சொல்றார், கஅப் இப்னு மாலிக், அல்லாஹ்வுடைய தூதரை, வல்லாஹி இறைவன் மீது சத்தியமிட்டு சொல்கின்றேன், எனக்கு மற்ற போர்க்களங்களை விட இந்த உஹதுடைய போர்க்களத்தில் இரண்டு ஒட்டகங்கள் உள்ளது. எந்த போர்க்களத்திலும் இரண்டு ஒட்டகம் கிடையாது. இப்படி சக்தி இருந்தும் நான் கலந்து கொள்ளவில்லை, என் மீது தவறு இருக்கின்றது என்பதை தைரியமாக அல்லாஹ்வுடைய தூதர் மத்தியில முன்பு எடுத்துரைக்கிறாங்க. மேலும் சொல்லிட்டு சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே உங்களுக்கு தெரியும், நான் வாத திறமையிலே சிறந்தவன், நான் எதையாவது ஒண்ணு சொல்லி தப்பிச்சிடலாம். ஆனால் என் விஷயமாக நீங்கள் அல்லாஹ்விடத்திலே துவா செய்து அல்லாஹ் அதை உண்மையாக வெளிப்படுத்தி விட்டால் அதை விட ஒரு கஷ்டமான சூழ்நிலை எனக்கு வந்து விடாது அல்லாஹ்வுடைய தூதரே, அதற்காகத்தான் நான் உண்மையை சொல்கின்றேன். எனக்கு சக்தி இருந்தும் நான் வரவில்லை, போருக்கு நானாதான் வரல அல்லாஹ்வுடைய தூதரே என்ற ஒரு உண்மையான செய்தியை போட்டு உடைக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் மௌனம் காக்கிறான். சிறிது நாட்கள் செல்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதரிடமிருந்து ஒரு அறிவிப்பாளர் செல்றார். கஅப் இப்னு மாலிக் மற்ற இரண்டு நபி தோழர்கள் உமையா பின் ரபியா, முராரா பின் ரபியா, ஹிலால் இப்னு உமையா என்ற இரண்டு நபி தோழர்களுக்கும் மற்றவர்களுக்கும் அறிவிப்பு வருது. யார் யார் போருக்கு வரவில்லையோ அவர்களே ஊர் பணிஸ்காரம் செய்ய வேண்டும், அவர்களிடம் யாரும் பேசக்கூடாது என்ற ஒரு அறிவிப்பு போது. இதை கேட்ட மற்ற இரண்டு நபி தோழர்கள், மற்றவர்கள்லாம் முனாஃபிக், இந்த மூன்று நபி தோழர்கள் உண்மையாளர்கள், ஏதோ ஒரு காரணத்துக்காக போல. அப்போ அந்த இரண்டு நபி தோழர்களும் தேம்பி தேம்பி அழுகிறாங்க. முராராவும் உமையா அவங்களும் ரொம்ப தேம்பி அழுகிறாங்க, ஏன்னா வயதான நபி தோழர்கள். ஆனா கஅப் இப்னு மாலிக் இளமையானவர். இவர் வழக்கம் போல பள்ளிக்கு செல்றாங்க. பள்ளிக்கு செல்றாரு, ஊருக்குள்ள அப்படியே நடந்து போறாங்க. பள்ளிக்கு சென்று அல்லாஹ்வுடைய தூதரிடம் சலாம் கொள்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதருடைய வாயவே பார்க்கிறாங்க, நாவு எதுவும் அசைகின்றதா? கூறிய சலாத்திற்கு அல்லாஹ்வுடைய தூதர் பதிலளிக்கிறார்களா? பதில் வரவில்லை. அதே போன்று மற்ற நபி தோழர்களும் பதிலளிக்கின்றார்களா? யாரும் பதிலளிக்கல. ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறார். அப்ப இவருக்கு விருப்பமான தன்னுடைய சிறிய தந்தையுடைய மகனான அபு கதாதா அலி அவர்கள் ஒரு தோட்டத்துல வேலை செய்யல அந்த சிவரின் மீது ஏறி உட்கார்றாங்க கஅப் இப்னு மாலிக். அப்போ அபு கதாதாவை பார்த்து கஅப் இப்னு மாலிக் அலி கேட்கிறாங்க, வல்லாஹி மா தரத்த அலைஹிஸ்ஸலாம், அபு கதாதாவே எனக்கு சலாத்துக்கு ஏன் பதில் சொல்லல? நான் சலாம் சொன்னேனே ஏன் பதில் சொல்லல? யா அபு கதாதா அன் சுக்கத்து பில்லாஹி அல் தஅமரூன வஹிப்புல்லாஹி வரசூலஹு, உனக்கு தெரியாதா நான் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் எந்த அளவு நேசிக்கிறேன் என்று உனக்கு தெரியாதா அபு கதாதாவே? எனக்கு பிடிச்சவன் நீதான்ப்பா, வஹப்புன்னாச இலைய, நீதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீ பேசலனா நான் எங்கப்பா போவேன்னு சொல்லி அவருடைய சிறிய தந்தை உடைய மகனான அபு கதாதாவிடம் அப்படியே புலம்புறாரு. இந்த கஅப் இப்னு மாலிக் புலம்பலை கேட்டு அபு கதாதா பதிலளிக்கல. திருப்பி சொல்றாங்க கஅப் இப்னு மாலிக், வல்லாஹி வ ரசூலிஹி வகிபுல்லாஹி வரசூலிஹி, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நான் எந்த அளவு நேசிக்கிறேன்னு தெரியாதா? வஹிபுல்லாஹி வரசூலிஹி, அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நான் எந்த அளவு நேசிக்கிறேன் என்பது உனக்கு தெரியாதா என்று மூன்று முறை சொல்றாங்க. பதிலளிக்கல, மௌனம் காக்குறாங்க. அப்படியே கலைந்து வருகிறார் கஅப் இப்னு மாலிக், மனம் உடைந்தவராக. பொதுவா ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியமானது அவனுடைய குடும்பம். குடும்பத்தார் பேசலன்னு வச்சுக்கோங்களேன், அதை விட ஒரு மனிதன் உடைந்து செல்வதற்கு வேற எந்த ஒரு இதுவும் வேணாம். ஏதாவது ஒரு வழியில கேடு கெட்ட வழியை தேர்வு செய்யக்கூடும். ஆனால் அந்த சூழலும் கூட கஅப் இப்னு மாலிக் ரலி அவர்கள் மனம் தளராதவராக என்ன செய்யறாங்க, அவருடைய வீட்டுக்கு செல்றாங்க. சென்றால் ஒரு ஷியாம் தேசத்திலிருந்து ஒரு விவசாயி, இங்க கஅப் இப்னு மாலிக் என்பவர் யார் என்று கேட்கிறாங்க. ஏன்னு கேட்கல அவர் இன்னொரு நபர் அறிவிச்சு கொடுக்கிறார், இவர் தான் கஅப் இப்னு மாலிக். உடனே அவர்கிட்ட ஒரு கடிதம் கொடுக்கப்படுகிறது. கஸ்ஸா நாட்டு அரசர் ஒரு கடிதம் எழுதுகிறார் கஅப் இப்னு மாலிக்கு, இங்கு முகம்மது என்பவர் உங்களுக்கு செஞ்ச செயல்கள்லாம் எங்களுக்கு தெரியும், நீங்க இப்படி கஷ்டம்லாம் பட வேணாம், நீங்க எங்களுடைய தேசத்துக்கு வந்துருங்க, நான் பார்த்துக் கொள்கின்றேன். அல்லாஹ்வுடைய சோதனை. கஅப் இப்னு மாலிக் ரலி உங்களுக்கு ஒரு அரசன் மூலமாக ஒரு கடிதம் வருது, என் நாட்டுக்கு வாங்க, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கின்றேன். அதையும் அவர் உதறி தள்ளுகிறார். சிறிது நாட்கள் கழிகின்றது. அல்லாஹ்வுடைய தூதரிடமிருந்து ஒரு அறிவிப்பாளர் போறார். கஅப் இப்னு மாலிக் மற்ற இரண்டு நபி தோழருக்கு அந்த அழைப்பாளர் சென்று ஒரு செய்தியை சொல்றார். என்ன செய்தி? உங்களுடைய மனைவிமார்களுடன் நீங்கள் சேரக்கூடாது, விலகி இருக்க வேண்டும். மனைவிமாரோட சேரக்கூடாது, விலகி இருங்க. உடனே கஅப் இப்னு மாலிக் கேட்கிறாங்க, விலகி இருக்கணும்னா தலாக் கொடுக்க சொல்றாங்களா? அல்லாஹ்வுடைய தூதர் மனைவிமார்களை விவாகரத்து செய்ய சொல்றாங்களா? விலகி இருக்கணும்னு சொன்னாங்க. விலகி இருக்கணும்னா என்ன? அவர்களோடு பேசக்கூடாது, அவருடைய தந்தை வீட்டிற்கோ இல்லோட தாயோட வீட்டிற்கோ அவர்களை அனுப்பிவிட வேண்டும் என்ற செய்தி வருது. அதே போல கஅப் இப்னு மாலிக் அவருடைய அந்த அவருடைய மனைவியாருடைய தகப்பனார் வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க. ஐம்பது நாட்கள் கழிகின்றது, ஊரால் பேசவில்லை, சொந்த குடும்பம் கிடையாது. ஒற்றை ஆளாக கஅப் இப்னு மாலிக் அந்த மதீனா மாநகரத்திலே சுற்றி வர்றாங்க. அந்த சூழலிலே இரவு நேரம் அல்லாஹ்வுடைய தூதர் உம்மு சலமா ரலி அவருடைய வீட்டுல இருக்கிறாங்க. அல்லாஹ் வஹி செய்தியா இருக்கிறான். எப்படி செய்தி தெரியுமா? எப்ப உண்மையை பேசினா அல்லாஹ் மறைமுகமான அருளையும் பரக்கத்தையும் செய்வான் என்பதற்கு மிகச் சிறந்த ஒரு சான்று இந்த கஅப் இப்னு மாலிக் ரலி அவங்க வரலாறு. வ அஹ்ல தலாத்து இல்லதீன குல்லிபூஹு, ஒரு தோழர் உண்மை உரைத்த ஒரே காரணத்திற்காக ஏராளமான சோதனைகள் வந்த போதும் அதை சகித்துக் கொண்ட ஒரே காரணத்திற்காக அந்த தீர்ப்பு ஒத்தி வைக்கப்பட்ட அந்த மூவரையும் அல்லாஹ் மன்னித்தான் என்ற செய்தி அல்லாஹ் வஹியாக இறக்குகின்றான். இறக்கிய மாத்திரத்திலே உம்மு சலமா ரலி கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவி உம்மு சலமா கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இதை நான் கஅப் இப்னு மாலிக்கிட்ட சொல்லிட்டு வந்துடவா, இல்ல ஆள் அனுப்பி விடவா? ஆள் அனுப்பி சொல்லிடுவோமே. இல்ல இல்ல, இரவு நேரமா இருக்கு, சொன்னா யாரும் தூங்க மாட்டாங்க, எல்லாம் வந்துருவாங்க.
அடுத்த நாள் காலையிலே அதிகாலையிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு அறிவிப்பாளரை நியமிக்கிறாங்க. மலையின் மீது ஏறி அவருடைய உரத்த குரலால் அறிவிக்கிறாங்க, கஅப் இப்னு மாலிக்கே, ஒரு நற்செய்தியை பெற்றுக் கொள்ளுங்கள். என்ன தெரியுமா? அல்லாஹ் உங்களை மன்னித்து விட்டான் என்ற செய்தி கூறிய மாத்திரத்திலே கஅப் இப்னு மாலிக் நின்ற நிலைமையிலே சுஜூது செய்கிறாங்க. சுஜூது செய்துவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் பள்ளியிலே அமர்ந்திருக்கிறாங்க. விரைந்து வர்றாங்க அல்லாஹ்வுடைய தூதரை பார்க்க. பார்க்கும்போது அனைத்து நபி தோழர்களும் கட்டி அணைத்தவாறு அவரிடம் முசாபா செய்றாங்க. ஏன்னா கஅப் இப்னு மாலிக் ரலி அவங்கள்ட்ட கிட்டத்தட்ட ஐம்பது நாட்களாக யாரும் பேசவில்லை. கூறிய சலாத்திற்கு அனைத்து நபி தோழர்களும் நிராகரித்து விட்டார்கள். ஏன்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன ஒற்றை காரணத்திற்காக. அல்லாஹ்வுடைய தூதரை நெருங்குகிறார்கள் கஅப் இப்னு மாலிக். அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த பாவ மன்னிப்பு கொடுத்தது நீங்களா இல்ல அல்லாஹ்வா? என்னைய மன்னிச்சுட்டேன்னு சொல்லி சொன்னீங்கல்ல, இது யார் சொன்னது? அல்லாவா சொன்னதா இல்ல நீங்களா சொன்ன? இல்ல இல்ல, அல்லாஹ் வஹியா இறக்குனா. பாருங்க, ஒற்றை உண்மை சொன்ன ஒரே காரணத்திற்காக அல்லாஹ் இந்த உலக மக்கள் அழிகின்ற வரையும் திருமறை குர்ஆனிலே ஒரு நபி தோழருக்காக ஒரு வசனத்தை இறக்குறாங்கன்னா அப்ப உண்மை எவ்வளவு பெரிய வார்த்தை. கஅப் இப்னு மாலிக் சொன்ன அந்த ஒற்றை காரண உண்மைக்காக அல்லாஹ் குர்ஆன்ல வசனத்தை இறக்கி இவர்களை நான் மன்னித்து விட்டேன், இவருக்கு பலகட்டளை சோதனைகள் வந்த போதும் அதை பொறுத்து கொண்ட ஒரே காரணத்தினால் இவரை நான் பொருத்தி கொண்டேன் என்று அல்லாஹ் வசனத்தை இறக்கி நான் பேர் அருளாளன் அன்புடையோன் என்ற அந்த வசனத்துடைய இறுதியாக அல்லாஹ் முடிக்கின்றான். உடனே கஅப் இப்னு மாலிக் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய தாய் பெற்ற நாளிலே நான் பெற்ற ஒரு பேர் அருள் என்ன தெரியுமா? இந்த உஹது போர்க்களத்திற்கு கலந்து கொள்ளாமல் இருந்து அதற்காக நான் உண்மை பேசி அல்லாஹ் என்னை மன்னித்தானே, இதுதான் என் வாழ்க்கையிலே நான் அடைந்த மிகப்பெரிய பேரருள் அல்லாஹ்வுடைய தூதரே, இதற்காக என்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் அல்லாஹ்வுடைய பாதையிலே தர்மம் செய்கின்றேன். அல்லாஹ்வுடைய தூதர் தடுக்கிறான், இல்லப்பா அப்படிலாம் செய்யாத, உனக்கு கொஞ்சம் வை, உன்னுடைய குடும்பத்தாருக்கு கொஞ்சம் வை, மற்றதை நீ தர்மம் செய். அவருக்கு கிடைத்த அனைத்து பொருட்களையும், போரில் கிடைத்த ஒரு சில பொருட்களை தவிர மற்ற அனைத்தையும் அவர் தர்மம் செய்யறாங்கிறத நம்ம ஹதீஸ்ல பாக்குறோம். யோசிச்சு பாருங்க, உண்மை சொன்ன ஒரே காரணத்திற்காக அல்லாஹ் எந்த அளவு கண்ணியப்படுத்துகின்றான். ஆக இந்த ரமலானுடைய மாதத்திலே அல்லாஹ் சொன்ன ஒரு வரைமுறைகள் ஒன்று, நோன்பாளிகள் பொய் சொல்லக்கூடாது. நீங்கள் உண்ணாமல் இருந்தும் பருகாமல் இருந்தும் அல்லாஹ்வுக்கு எந்த ஒரு பிரயோஜனம் கிடையாது. எப்போது தெரியுமா? நீங்கள் பொய்யையும் வீணான காரியத்தையும் விடாதவரை நீங்கள் என்ன செய்தாலும் அல்லாஹ்விடத்திலே அது ஏற்றுக்கொள்ளப்படாது. பொய் பேசி புறம் பேசி அவதூறு பேசிட்டு இந்த ரமலானை நாம் கழித்தால் நீங்கள் உண்ணாமல் இருந்தும் தாகிக்காமல் இருந்தும் அல்லாஹ்விடத்தில் எந்த ஒரு பயனும் கிடையாது. ஏன்னா உங்களுடைய இரையச்சமே அல்லாஹ்விடத்தில் சென்றடைகிறது. ஆக இந்த கஅப் இப்னு மாலிக் ரலி அவருடைய வரலாறு நம் உள்ளத்திலே ஆழமாக பதிய வைத்தால் இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டத்திலே எந்த ஒரு காரணத்திற்காகவும் பொய் உரைக்க கூடாது.
பொய்யனுக்குரிய அடையாளமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு செய்தியை சொல்றாங்க. கேட்கின்ற அனைத்து செய்திகளையும் எவன் பரப்புகின்றானோ அவன்தான் பொய்யன். இதுதான் பொய்யனுக்குரிய அடையாளம். ஆக எந்த ஒரு செய்தி இருந்தாலும் சரி, அதை ஆழ ஆராய்ந்து அதனுடைய உண்மைத்தன்மையை அறிந்து நாம் அதை சுய பரிசோதனை செய்து அனுப்பணும். இல்ல அதை தவிர்ப்பது சிறந்தது. ஆக பொய் உரைக்காமல் நம்முடைய வாழ்க்கையை கழித்தால் நிச்சயமாக இந்த உலகத்திலும் வெற்றி அடையலாம், மறுமையிலும் வெற்றி அடையலாம் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.